வணக்கம் நண்பர்களே. மனைவி ஒரு நாள் தன் கணவனுக்கு பிடித்த மீன் குழம்பு சமைத்தாள். இன்று எப்படியும் பாராட்டு வாங்க வேண்டும் என்று காத்திருந்தாள். தெரு முழுவதும் மீன் குழம்பு வாசனை. கணவன் வந்ததும் வேகமாக சாப்பிட அமரச் சொன்னாள். மனைவி சாப்பாடு பரிமாறினாள். என்னங்க குழம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. ஆனாலும் எங்கள் அம்மா கைப்பக்குவம் உனக்கு இல்லை. எங்கள் அம்மா வைப்பாங்க பாரு மீன் குழம்பு, தெருவே மணக்கும். அப்பப்பா ருசி சூப்பராக இருக்கும். அம்மா குழம்பின் ருசியை பாராட்டிவிட்டு கணவர் எழுந்தார். மனைவிக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது தன் கணவன் குழம்பின் ருசியை பாராட்டாததை நினைத்து. எப்போ பாரு அம்மா அம்மான்னு அவர் அம்மாவை தான் தூக்கி வச்சு பேசுவார் என்று முணுமுணுத்தாள். அப்போது அவளுடைய மகன் சாப்பிட வந்தான். மகன் ஒரு வாய் சாப்பிட்டு விட்டு அம்மாவை பாராட்ட ஆரம்பித்தான். அம்மா சூப்பர்மா, எப்படிம்மா இப்படி சமைக்கிறீங்க? தெருவே மணக்குது. உங்கள் அளவுக்கு யாராலையும் மீன் குழம்பு வைக்க முடியாதுமா என பாராட்டினான். அவளுக்கு ஒன்று புரிந்தது. ஒரு மகன் யார் கையில் சாப்பிட்டாலும் தன் தாயின் சமையலைத்தான் அதிகமாக பாராட்டுவான் என்று. நம் மகனும் அம்மா அம்மா என்று தானே உயர்த்தி பேசுகின்றான். மகன் பேசுவது தவறில்லை என்றால் கணவன் பேசியதும் தவறில்லைதான் என்று புரிந்து கொண்டாள். புரிந்து கொள்ளும் ஒரு மனைவி இருந்தால் அவளும் அம்மாதான் கணவனுக்கு. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.